வணக்கம் மக்களே, உங்களுக்கு வந்து ட்ரை ஸ்கின்னா என்ன கிரீம் யூஸ் பண்ணாலும் நம்ம ஸ்கின் வந்து மற்றவங்க ஸ்கின் மாதிரி பிரைட்னஸாக இல்லை, ரொம்ப டல்லாக இருக்குது அப்படின்னு ரொம்ப கவலைப்படுறீங்களா? கவலையே படாதீங்க. உங்களுக்கு ஒரு ரூபா செலவு இல்லாமல் நிரந்தர தீர்வை நான் சொல்கிறேன். என்ன பண்ணாமல் எந்த ஒரு கிரீம் யூஸ் பண்ணாலும் நீங்கள் வந்து வேலைக்கு போகிறேன்னா போகிறப்ப பண்ணாதீங்க. ஏன்னா அவசர அவசரமாக கிளம்புறப்ப ஒன்று ரெண்டா பண்ணிட்டு போயிடுவோம். அதனால என்ன பண்ணுற, ஞாயிற்றுக்கிழமை லீவில் பண்ணுங்க. நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு நீங்கள் முகத்துக்கு வந்து சோப்பு போட்டு நல்லா கழுவிக்கிங்க. கழுவிட்டு கத்தாழை எடுத்துட்டு வாங்க. கத்தாழை எடுத்துட்டு வந்து இந்த கத்தாழையை ரெண்டு சைடு முள் இல்லாமல் வகுந்துக்கோங்க. வகுந்து ரெண்டு கத்தாழை தனித்தனியாக வச்சிருங்க. அந்த முள் இல்லாத கத்தாழை எடுத்து அந்த கத்தாழையிலேருந்து ஜெல்லை நீங்கள் தனியாக பிரித்து எடுக்க தேவையில்லை. ஏன்னா அந்த கத்தாழையை பின்னாடி தடிமனா தோலோடவே, ஏன்னா அப்பதான் உங்களுக்கு மசாஜ் பண்றதுக்கு நல்லா இருக்கும். பின்னாடி தடிமனா தோலோடைய முகத்தை ஃபுல்லா மசாஜ் பண்ணுங்க. எல்லா பக்கம் மசாஜ் பண்ணுங்க. மசாஜ் பண்ணும்போது அந்த கத்தாழை ஜெல் வந்து நம்ம ட்ரெஸ் எல்லாம் வந்து படும். அதுக்காக என்ன மேலே ஒரு டவல் நம்ம டவல் ஒன்று போட்டுக்கோங்க. டவல் ஒன்று போட்டு நீங்க நல்லா மசாஜ் பண்ணுங்க. மசாஜ் பண்ணிட்டு ஒரு 15 நிமிஷம் கழிச்சு அந்த அந்த ஜெல்லு காயிற வரைக்கும் வச்சிருங்க. காயிற வரைக்கும் வச்சிருந்து அதை நீங்க அதுக்கப்புறம் குளிர்ந்த நீர்ல வந்து நீங்க அந்த கத்தாழை இல்லாம நல்லா கழுவிங்க. அந்த கத்தாழை நல்லா கழுவுன பின்னாடி நீங்க சோப்பு எதுவும் போடாதீங்க. போடாம அப்படியே விட்டுருங்க. இதனால வந்து உங்களுக்கு நல்ல நன்மை கிடைக்கும். ஏன்னா நீங்க வந்து உங்களுக்கு முகத்துக்கு தேவையான ஈரப்பதத்தை அந்த கத்தாழை கொடுக்கும். அப்ப வந்து உங்க ஸ்கின்னு நல்லா பிரைட்னஸா இருக்கும். வாரத்துல ஒரு நாள் நீங்க கத்தாழை எப்படி பயன்படுத்தி வந்து பாருங்க, உங்களுக்கு மாற்றம் கிடைக்கும். நமக்கு முகத்துக்கு தேவையான ஈரப்பதத்தை கற்றாழை கட்டாயம் கொடுக்கும். உங்களோட முகம் வந்து நல்லா பிரைட்னஸா இருக்கும். என்னை கேட்டா கற்றாழை வந்து ஏழைகள் நண்பன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா கற்றாழையில வந்து அவ்வளவு நன்மை இருக்கு. இன்னும் கற்றாழையில நிறைய நன்மைகள்லாம் இருக்கு. இதை பத்தி நான் அடுத்து வர வீடியோக்களை சொல்றேன். அடுத்து வர்ற வீடியோல வந்து நான் கற்றாழையினால என்னென்ன பயன்கள் இருக்கு, என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு நான் சொல்றேன். ஏன்னா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.